சொர்க்க சொர்க்கவாசல் திறந்திருக்கும் அப்படின்றது தான் நேதி அந்த புண்ணிய ஆன்மாவை யார் வரவேற்கிறார் கருட பருவான் வந்து வரவேற்கிறாரு சொர்க்க வாசலுக்கு விஜயகாந்தனுடைய ஆன்மா புண்ணிய ஆன்மா செல்வதற்கு வாங்க அப்படின்ற ஒரு வரவேற்புடைய நிகழ்வை தான் கருட பருவான் எல்லாருமே காட்சி ஊற்றார் வீரம் அந்த ஆவேசத்தை எல்லாமே தரக்கூடிய ஒரு பகவான் தான் செவ்வாய் பகவான் முருகப்பெருமான் அதாவது அவர் வழிபட்டதுனால தான் அந்த விஷயங்கள் அவர் கிடைச்சதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு வாழ்க்கையில வெற்றி அடைகிற எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு பக்கத்துல அந்த குலதெய்வத்துடைய சக்தி அருள் மட்டும் தான் நீங்க எடுத்துக்கிட்டு போக முடியும் அது எந்த மாற்றுக்கத்துமே கிடையாது ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷமா வந்து அரசியலையுமே இல்ல அவரு அப்படி இருக்கும் போதுமே அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு கூட்டம் அப்படிங்கிறது பெரிய விஷயம்தான் ஆனா அது கலைத்துறை அப்படின்னு பாக்கும்போது ஊர்வலத்துல கலந்துக்கிட்டதுங்கிறது கம்மி தான் உணர்வு பூர்வமா ஒவ்வொருத்தருமே தன்னுடைய அஞ்சலி வந்து இறுதி அஞ்சலி சேர்த்துட்டாங்க அது பேரு இறுதி அஞ்சலி நடிகர் செல்றது மிகப்பெரிய அமைப்பு ஒரு பத்து பேர் வெளிநாட்டில் இருந்திருப்பீங்களா மற்றவங்களாம் எங்க போனீங்க அரசியல் தலைவர் அப்புறங்க முதல்ல கலை குடும்பம் அவரு இப்படியே நீங்க அவரை ஒதுக்கிக்க முடியாது ஏன்னா கலை குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இன்னைக்கு அரசாட்சியில் இருக்காங்க நேற்று இருந்தாங்க அதுக்கு முன்னாடி இருந்தாங்க தொடர்ச்சியா கலை குடும்பம் தான் ஆட்சி செய்யுது அப்போ நீங்க கலை குடும்பம் கலை குடும்பம் பேசின நீங்க ஏன் இல்லை இறுதி அஞ்சலியா ஒரு பிடி மண் போட்டிருக்கலாமே ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம் நம்ம ஜோதிடம் எல்லாமே பார்த்துட்டு அந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு விஜயகாந்த் அவர்கள் வந்து இயற்கை ஏறிட்டாங்க சோ அவருடைய மரணம் தொடர்பாக அவருடைய அரசியல் தொடர்பாவும் நம்ம நிறைய வந்து இயல்பு சுவாமிகள் அவர்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ மறுபடியும் நம்ம அவரை வந்து மீட் பண்றோம் வாங்க பேசலாம் வணக்கம் சார் ரொம்ப ஒரு உருக்கமான பதிவு போன வீடியோ நம்ம வந்து பேசியிருந்தோம் அது மட்டும் இல்லாமல் நான் கேட்டிருந்தேன் உங்ககிட்ட ஜோதிட ரீதியா வந்து நீங்க நிறைய சொல்லுவீங்க அன்னதானம் பண்ணா நல்லது நடக்கும் அப்படின்னு அதற்கான ஒரு விடையுமே நீங்க வந்து எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க நேற்று ஒரு வீடியோ ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குது சார் விஜயகாந்த் அவர்கள் ஊர்வலத்தப்போ வந்து பாத்தீங்கன்னா கருடன் வந்து வட்டமிட்டாங்க அந்த அந்த பதிவு பார்க்கறதுக்கும் என்ன கனெக்ட் ஆன மாதிரி இருந்துச்சு எனக்கு அது ஒரு சந்தேகம் என்ன காரணத்துக்காக வந்து கருடன் வட்டமிட்டாங்க அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக நீங்க சொல்லுங்க சார் இல்லை நீங்க இதில் ஜாதகம் ஜோசின்றதே தேவையில்லை அது எல்லாத்தையும் மறந்துடுங்க பொதுவா கருட பகவான் யாருன்னா பெருமாளுடைய சேவலர் பெருமாளை சுமந்து செல்லக்கூடிய ஒருவர் அவர் தான் கருட பகவான் நீங்கள் எந்த பெருமாள் கோயிலில் போனாலும் முதல்ல இருப்பார் இவருடைய துணை துணைய பர்மிஷனோடு தான் உள்ள போக முடியும் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இந்த மாதம் முதல்ல மார்கழி மாதம் நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம் இந்த மார்கழி மாதத்தில் ஒருவர் இயற்கையாக மரணமடைந்தால் அவருக்கு சொர்க்க வாசல் திறந்திருக்கும் அப்படின்றத நேதி இந்து தர்மக்கு சொல்லக்கூடிய ஒரு நேதி அப்போது வைகுண்ட பதவிக்கு அவர் போறாருன்றத யார் உறுதிப்படுத்துறா நீங்களோ நானோ உறுதிப்படுத்தவில்லை யார் உறுதிப்படுத்துறா சொல்லுங்க கருட பகவான் உறுதிப்படுத்துறாரு நீங்க வைகுண்ட பதவிக்கு தான் வரீங்க உங்களை நான் வரவேற்கிறேன் பெருமாளுக்கு பெருமாள் சுமந்து போற கருட பகவான் வந்து நிற்கிறாருல்ல கண்ணுக்கு முன்னாடி இது ஜாதக யோசி எதுவுமே தேவையில்லை அதெல்லாம் விட்டுருங்க அதெல்லாம் அது அப்புறம் நீங்கள் கண் கூட விஷயத்தை பார்க்குறீங்கள உங்களுடைய தான தர்மங்கள் எண்டிருந்தாலும் உங்களை காப்பாற்றும் தலைக்கு வந்து தலைப்பாடு போடணும்னு சொல்லுவாங்கல்ல ஜஸ்ட் மிஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல அந்த ஜஸ்ட் மிஸ்ஸுக்கான உள்ளர்த்தம் நீங்கள் செய்யக்கூடிய தான தன்மும் குலதெய்வம் தான் நம்ம பல முறை பதிவு பண்ணியிருக்கோம் என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் செய்த உதவி உங்களை காப்பாற்றும் சொல்லிடுங்கல்ல அந்த புண்ணியத்தை அதிகமாக சேர்த்த ஒரு புண்ணிய ஆன்மா அது அந்த புண்ணிய ஆன்மாவை யார் வரவேற்கிறார் கருட பருவான் வந்து வரவேற்கிறாரு இது சாதாரண நிகழ்வா எப்போ எவ்வளோ பெரிய புண்ணிய ஆத்மா அந்த ஆத்மா இந்த வாழ்வியில் இந்த கலிகாலத்தில் இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது ரொம்ப அரிது நீங்கள் என்ன தான் தெய்வத்தை பற்றி மற்ற விஷயத்தை பற்றி ஒரு தரப்பை பேசினாலும் கூட இதை வந்து ஒரு சில குறிப்பிட்ட வர்க்கங்களை கிரிட்டிசைஸ் பண்ணினே இருப்பாங்க நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுறதுனால இது ஒன்றும் தோய்ஞ்சி போகிற ஒரு கலை கிடையாது ஜோதிடமும் ஆன்மீகம் வந்து காலகாலத்தில் நிற்கும் அதை கண்ணுக்கு முன்னாடி அவ்வப்போது இந்த பிரபஞ்சம் வெளிப்படுத்தும் நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு வெளிப்படுத்தும் அப்படி வெளிப்பாடு தான் மார்கழி மாதத்தில் சொர்க்கவாசலுக்கு விஜயகாந்தினுடைய ஆன்மா புண்ணி ஆன்மா செல்வதற்கு வாங்க அப்படின்ற ஒரு வரவேற்கூடிய நிகழ்வை தான் கருட பருவான் எல்லாருமே காட்சி ஊற்றாரு நம்ம ஒன்று இது இதை சொல்ல மாப்பிங் பண்ணுவோம்ல அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது இந்த நிகழ்வு கண்கூடா சென்னை மக்கள் இங்கிருந்த மக்கள் அன்னைக்கு வந்து கூட இருந்த எல்லா மக்களுமே அண்ணாந்து பார்த்த நிகழ்வு அது அப்போ எவ்வளோ ஒரு அருளாசியோடு இந்த ஆன்மா பயணிக்கு தின்றது இதை விட வேறு உதாரணம் தேவையான எனக்கு தெரியல விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் முதல்ல வந்து குன்றத்தூர் முருகனை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பண்ணுவார் அப்படிங்கிறத குன்றத்தூர் முருகன் ஏன் அவர் குறிப்பிட்ட வழிபட்டதன் ஜோதி ரீதியாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மிகப்பெரிய ஒரு ஆளுமை செல்வாக்கு உடல் ரீதியான பிரச்சனை இடம் சார்ந்த விஷயங்கள் ஏன்னா அவர் நிறைய கல்லூரி நடத்துறாரு திருமணம் நடத்துறாரு இடம் சார்ந்த விஷயங்களில் அவருக்கு அவர் ஆதிக்கம் பலன்றது தேவை அதுக்கு முழுமையான ஆதிக்கம் பெற்றவர் செவ்வாய் பகவான் தான் முருகப்பெருமான் தான் உடல் ரீதியான பிரச்சனையாலும் சரி இடம் ரீதியான பிரச்சனையாலும் சரி உங்களுக்கு தைரியம் மற்ற விஷயத்தை தரக்கூடிய நபராக இருந்தாலும் அது முருகப்பெருமான தான் சாத்தியம்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கலிமுக கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் இப்போ அவருடைய ஜாதகம் நம்மகிட்ட யார்கிட்டையும் கிடையாது ஒரு தோராயமாக தான் அவருடைய நிகழ்வுகளை வச்சு தான் நம்ம பதிவு பண்ணுறோம் இப்போ அவர் ஜாதகத்தை அவர் பார்த்துருக்கலாம் எந்த கிரகம் நம்மளுக்கு வலிமையான விஷயமா இருக்கும் எது நமக்கு சாதகம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கலாம் அதனுடைய விஷயமா அவர் உச்சபட்சமான ஒரு வழிபாடுன்றது முருகப்பெருமான தொடர்ந்து வழிபட்டு வந்திருக்காரு அது செவ்வாய் நம்ம சொல்லவே தேவையில்ல இவர் ஏற்கனவே வீரம் சிரிந்த ஒரு நபர் இவர் இவருடைய ஆவேசமும் இவருடைய கம்பீரமும் உலகத்துக்கே தெரிஞ்ச தான் ஒரு பக்கம் மாறுபட்ட கருத்து இருந்தாலும் கூட உண்மையாக எப்பவுமே கோவம் இருக்குன்னு எல்லாருமே இயல்பாக சொல்லுவாங்கல்ல உண்மையினுடைய அடுத்த வழிபாடு கோபம் தான் அந்த கோபம் அடுத்த ஒரு செகண்டே மறைஞ்சிடும் அப்போ அந்த கோபம் அந்த ஒரு வீரம் அந்த ஆவேசத்தை எல்லாமே தரக்கூடிய ஒரு பகவான் தான் செவ்வாய் பகவான் முருகப்பெருமான் ஆனால் அவர் வழிபட்டதுனால தான் அந்த விஷயங்கள் அவர் கிடைச்சதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு அதுக்கப்புறம் நம்ம பலமுறை பதிவு பிடிக்க குலதெய்வ விஷயத்தை மக்களுக்கு சொல்கிறோம் எல்லா தெய்வத்தை விட உங்களுக்கு முக்கியமானது குலதெய்வம் அதுக்காக மற்ற தெய்வத்தை நான் பிறந்தன்னு சொல்ல வரல முதல் விஷயம் அப்படின்றது குலதெய்வம் அப்படின்னு இதை பற்றி நீங்கள் செய்தி பார்த்துருப்பீங்க விஜயகானந்தோடைய மறைவை ஒட்டி அவங்களுடைய குலதெய்வ கோயில் முடிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க எவ்வளோ ஒரு நிகழ்ச்சியான சம்பவம் அவருடைய நல்லது கட்டுறது எல்லாத்துக்குமே தொடர்ச்சியாக அந்த கோயிலுக்கு போய்ட்டு வந்திருக்காரு தன்னுடைய எல்லா வாழ்நாள் நிகழ்வுலையும் முதல் பங்கு முதல் இடம் முதல் அப்படின்ற விஷயத்த குலதெய்வத்துக்கு கொடுத்துருக்காரு இப்போ இதுதான் நான் சொல்கிறோம் கலாச்சாரத்தையும் பண்பாடையும் மறக்காதீங்க நீங்கள் எவ்வளோ பெரிய உச்சாலையில் போனாலும் கூட உங்களுடைய முதல் தெய்வம் குலதெய்வம் நீங்கள் அதை மறந்தீங்கன்னா மற்ற இசு தெய்வம் அருள் கிடைக்காது அப்படின்னு படித்து படித்து என்ன மாதிரி ஆட்கள் தொடர்ச்சியாக சொல்கிறோம் பொதுமக்கள்கிட்ட சொல்கிறோம் அந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக அந்த செய்தியை படிச்சுக்கணும் மனசு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது அப்போது வாழ்க்கையை நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம் வாழ்க்கையோட வெற்றி அடைகிற எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்து இந்த குலதெய்வத்துடைய சக்தி அழுந்தாதான் மட்டும் தான் நீங்கள் அடுத்துக்கடுத்து போக முடியும் அதில் எந்த மாற்றுக்கத்துமே கிடையாது எந்த குலதெய்வமும் அது இந்த தெய்வம் அந்த தெய்வம் நம்ம பிரித்து பேசலை ஆனால் உங்களுக்கான ஒரு குலதெய்வம் உங்களை வழிநடத்தும் உங்களுக்கு மட்டும்தான் இருக்காங்கன்றத அப்போ அவர் எவ்வளோ புரிஞ்சிருந்தால் தெரிஞ்சிருந்தால் அனுபவபூர்வமாக உணர்ந்திருந்தால் அது வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே செஞ்சிருக்காரு அந்த செய்தியை பார்த்தோன்னே எங்கள் மன நிறைவாக இருந்தது பரவாயில்ல அப்போது கலாச்சாரத்தோடு பண்போலோடு ஒரு மாந்த மனுஷன் வாழடி வாடிய இறை நம்பிக்கையோடு இறை அவர் ஜாதகமே இறை ஜாதகம் இன்றைய அவருடைய இறப்பும் இறைத்தன்மையோட தான் முடிஞ்சது இறைவன் பாதத்தில் போய் சேர்றாரு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பாக கோடினேட் ஆகுது எங்கேயுமே ஒரு சின்ன சருக்களோட அவருடைய வாழ்க்கையில் இல்லை கர்மாக்கள் அனுபவிச்சார் துன்பமான பல விஷயங்களுக்கு துன்பகரமான விஷயம் நடந்தது இன்பமான விஷயத்த போது ஆளுமையாக இருந்தது அதிகாரத்தை சேர்த்தினார் லீடர்ஷிப்பாக மாறினார் எதிர்கட்சித் தலைவராக மாறினார் மக்களுடைய பேரன்பை பெற்றார் இது எல்லாத்துக்குமே காரணம் அன்னதானம் அப்படின்னு அவர் உணர்ந்தார் அந்த ஒரு விஷயம்தான் அவர் உணர்ந்துட்டார் உணர்ந்த விஷயத்தை செயல்படுத்தினார் இதையே தான் நம்ம அன்னதானம் எல்லா ஊருக்கும் அன்னதானம் நம்ம சொல்ல வரும் நான் பல பதவியில் சொன்ன மாதிரி ஒரு ஆன்மீகவாதிகள் செய்ய வேண்டிய விஷயத்தையும் சேர்த்து அரசியல்வாதியாக நடிகராகவும் விஜயகாந்தோ செஞ்சுருந்தார் தொடர்ச்சியாக செஞ்சார் நேத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னொரு ரொம்ப அந்த வீடியோ பார்க்கும் போல் கண் கலைஞ்சி உடனே அந்த ரசிகர்கள் நேற்று அவ்வளோ பெரிய கூட்டத்தில் சாப்பாடு எடுத்து பரிமாறினு இருக்காங்க ஏன்னா எந்த ஹோட்டலுமே இல்லை நேற்று அவ்வளோ பெரிய கூட்டத்தினால ஏதாவது சின்ன அசம்பாக நடக்க போட்டுறதுனால ஒரு விஷயமாகவும் மக்களோட மேலே விற்று அன்புனாலும் நிறைய கடையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அவர் கொடுக்க மரியாதை இருக்குட்டேன்னு சொல்லிட்டு அப்போ மக்களுக்கு தவிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ரசிகர்கள் கூட்டம் அவங்கவுங்க வீட்டில இருந்து சமைச்சி எடுத்து வந்து இந்த பரிமாறின வீடியோ பார்த்தீங்களா போகும்போதும் அந்த ஆத்மா எவ்வளவு வாழ்த்திருக்கும் என் மக்கள் என் மக்கள் மக்களே மக்களே தான் கடைசி வரைக்கும் மக்களை பற்றி தான் பேசியிருந்தாரு ஏன்னா தேர்தல் காரணத்தையும் முதல்ல என்ன சொன்னார் எனக்கு தெய்வத்தோடு தான் கூட்டணி சொன்னார் அதுக்கப்புறம் அரசியல் ரீதியாக கொள்கை மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்துச்சு அது பொலிட்டிக்கல் அதை தாண்டி அவர் முதல் முதல்ல கட்சி ஆரம்பித்து சொன்ன வார்த்தை கடவுள் தான் கடவுளோட தான் கூட்டணி அதுக்கப்புறம் மக்களோட கூட்டணி சொன்னார் அந்த மக்கள் அவருடைய அன்பால் ஈர்க்கப்பட்டு நேற்று அந்த உணவு பரிமாற வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ மனதுக்கு நிறைவாக இருந்தது உண்மையிலே அவர் புண்ணிய ஆத்மானத்தில் எந்த மாறுபட்ட கருத்துமே கிடையாது சார் அதே மாதிரி நேற்றுக்கு எத்தனையோ லட்சம் மக்கள் வந்து திரண்டு வந்திருந்ததை நீங்களும் பாத்து ஏன்னா கிராமங்கள்ல இருந்து எல்லாம் வந்து வேன் எடுத்து அவர்களுடைய ஊர்வலத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க அவங்க வந்து நம்ம பார்த்தோம் உணர்ச்சி பூர்வமான ஒரு எல்லார்டுமே இருந்துச்சு ஏன்னா இந்த ஒரு கூட்டம் வந்து ஒரு முதலமைச்சருக்கோ இல்ல ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கோ வரது வந்து சாதாரணம் தான் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷமாக வந்து அரசியலையுமே இல்லை அவர் அப்படி இருக்கும் போதுமே அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு கூட்டம் அப்படிங்கிறது பெரிய விஷயம்தான் ஆனால் அது கலைத்துறை அப்படின்னு பார்க்கும்போது ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டதுங்கிறது கம்மி தான் ஸோ நீங்கள் அதை எப்படி சார் பார்க்குறீங்க இல்லை உண்மைதான் அது ஒரு வேதனையான விஷயம் அதை பார்க்கும்போது தெரிந்தது நான் உண்மையிலே இது வந்து வேதனையுடைய வெளிப்பாடாக தான் பேசுகிறேன் யாரும் குற்றம் சாட்டணுன்னுடைய நோக்கம் கிடையாது ஒரு நல்ல புண்ணிய ஆன்மா அவர் எப்பவுமே கலை குடும்பம் என் குடும்பம் என் குடும்பம்னு சொல்லுவார் நடிகர் நல்ல கடன் நடிகாடாப்பட்டிருக்காரு ஒவ்வொரு ஆர்டிஸ்டையும் கூட்டு வந்து பண்ணி ஒரு நட்சத்திர கலைஞர் சாதாரண விஷயம் கிடையாது அது எல்லாமே நடிகர் திரை மறைஞ்ச போது இவர் உண்மையிலே கேப்டனா இருந்து வழிநடத்தினார் ஒட்டுமொத்த திரைவுலும் இருந்தது ஆனா இன்னைக்கு அந்த ஊர்வலத்தை நான் பார்க்குறேன் அவங்க பசங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்க மன்சூர் அலிகானும் அந்த மீசை ராஜேந்திரன் இந்த ரெண்டு மூணு பேர் மட்டும்தான் கூட இருந்தாங்க நடிகர் செலாம் எங்கே போச்சுன்னு தெரியல கேட்டால் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்ல நான் நண்பர்களை விசாரித்தேன் என்பா நடிகர் சங்கத்தை ஒருத்தோடு ஆள் கணமே அப்படிங்கும்போது சொன்னாங்கல்ல இல்லை நான் நாசர் வந்திருந்தார் மற்றவங்க வந்தாங்கன்னு சொன்ன ஓகே நல்ல தான் மற்றவங்களாம் எங்கே அப்பா போனோம்னு கேட்டேன் இல்லை ஒருத்தர் யுவர்ஸ் இருக்கார் வர நான் இருக்கு எல்லாம் ஓகே தான் நான் கேட்ட சராசரி கேள்வி ஒரு மாநிலம் ஒரு நன்ன ஆன்மாக்காக நான் கேட்குற கேள்வி நடிகர் சென்றது மிகப்பெரிய அமைப்பு ஒரு பத்து பேர் விளையாட்டுலேருந்துருப்பீங்களா மற்றவங்களாம் எங்கே போனீங்க கேப்டன் அப்படின்றது உங்களுக்காகவே வாழ்ந்தவர் கலை குடும்பம் ஒருத்தர் கண்ணில் பார்க்க முடியலையே நீங்கள் வர்றது ஒரு மலர் வச்சுட்டு போனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு மாலை போட்டு போனீங்கன்னா அதுதான் அவர் கொடுக்குற மரியாதையா யார் வீட்டில் இது ஒரு ஒரு இறப்பு துக்கம் நடந்தாலும் எல்லா மனிதர்களுமே வந்து அஞ்சலி செலுத்துவாங்க நான் அந்த விஷயத்துக்களை போல் வந்தவனுக்கு மிக்க நன்றி ஆனால் அந்த கலை குடும்பம் ஏன் அவரை ஒரு பெருமைப்படுத்தும் விதமாக அந்த ஊர்வலத்தில் வந்திருக்கணும் நியாயமாக பார்த்தீங்கன்னா ஊர்வலத்தில் வந்திருக்கணும் ஏன் வரல முன்னணி நடிகர்கள் சொல்லக்கூடிய நபர் யாருமே அந்த வேனில் இல்லையா பார்க்கும்போது ரொம்ப கண் கலங்கிடுச்சு அந்த ரெண்டு பசங்க மட்டும்தான் இருந்தாங்க அவங்களுடைய பிள்ளைகள் மட்டும்தான் இருந்தாங்க மற்ற யாரும் இல்லையே ஏன் வரல இங்கே தான் இருந்தீங்க வந்திருக்கலாமே என்ன அப்படி ஆகிட்டு போகுது உங்களுக்கு வந்திருக்கலாம் ஒரு அஞ்சலி சேர்த்துருக்கலாமே நீங்கள் வரணும்னு அவர் எவ்வளோ வருத்தப்பட்டு இருப்பார் அந்த புண்ணிய ஆத்மா உங்களை சேர்ந்து அந்த தேடி இருக்கும் இவ்வளோ மக்களை பார்க்குறாரு சரி ஓகே இறுதி உலகத்துக்கு வரல இறுதி அஞ்சலி நடக்குது வந்திருக்கணுமா இல்லையா ஒட்டுமொத்த அரசியல் பிரமுகமாக இருந்தாங்க ஒட்டு மொத்தமாக இந்த கட்சி அந்த கட்சின்னு கிடையாது எல்லா கட்சியை சேர்ந்த பிரமுகரும் ஒரு மா ஒரு மாநிலத்தோட ஆளுநரும் இருந்தாங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ இவர் வந்து செலக்ட் பண்ணார் காவல்துறை நண்பர்கள் எல்லாருமே செலக்ட் பண்ணாங்க ரொம்ப ஃப்ரீயாக ஆத்மாத்தமாக உணர்வுபூர்வமாக ஒவ்வொருத்தருமே தன்னுடைய அஞ்சலி வந்து இறுதி அஞ்சலி சேர்த்துனாங்க அது பேர் இறுதி அஞ்சலி இன்னொரு முறை நீ மன்னத்துக்கு போட போகிறதில்ல அப்போ அந்த கலை குடும்பம் இந்த நடிகர் சங்கம் அந்த நடிகர் சங்க உறுப்பினர்கள் அதில் முக்கியமான பொறுப்பர்களுக்கெல்லாம் எங்கே போனீங்க ஏன் என்ன உங்களுக்கு பிரச்சனை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ட்வீட் போடுறதோடு தான் நின்றுச்சு அப்போ எல்லா விஷயமே அங்கே நின்றுணும் நீங்கள் வர மற்றதுக்கெல்லாம் வரக்கூடாதுல்ல அப்போ நாங்கள் வந்து அப்போ நீங்கள் நான் ட்விட்டரோட உங்கள் விஷயத்தை அடைக்கிறீங்கன்னா அப்போ நான் தமிழ் ராகச படம் பார்க்கலாம் நீங்கள் ஒத்துவீங்களா நான் உங்கள் படத்தை ஏன் தேட்டரில் வந்து பார்க்கணும் சராசரி மனிதர்களுடைய கேள்வி நான் பொதுவாக சொல்ல வரேன் நீங்கள் அந்த உலகத்துலேயே பயணிக்கிறீங்கன்னா அப்போ நாங்களும் அந்த உலகத்தை எந்த அப்போ மற்றவங்க நம்ம ரெண்டு பேரும் என்ன வருது நீங்கள் தேட்டரில் படம் பார்க்கணும் ஒவ்வொரு ரசிகரும் உங்களுடைய உழைப்பை மதிக்கிறோம் நம்ம தேட்டரில் வந்து படம் பார்க்குற நீங்கள் ஒவ்வொரு மணி சொல்கிறீங்க அதை மக்கள் மதிக்கிறாங்க இன்றைக்கு தேட்டரில் ஆர்வாரம் நடக்குது இன்றைக்கும் அந்த ஒரு ஆர்பரிப்போடு ரசிகர்கள் கூட்ட படத்தை போய் பார்க்குறோம் எல்லாம் ஓகே தான் நீங்கள் ட்விட்டில் ஒரு பதிவு போட்டாவே அது இறக்கு இல்லாதவளுக்கு வெளிநாட்டுகளை பற்றி நான் சொல்ல வரலையா உண்மையிலே தவிர்க்க முடியாத சொல்லி உடனே ஒரு விஷயத்தை பண்ண முடியாது யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஷெடியூல் இருக்கும் அதை தாண்டி அப்போ நடிகர் சங்கமும் அவ்வளவுதானா இவ்வளோ பேர் வந்து ஆரிய படுத்து தவிர்த்து நடிகர் சங்கத்தில் யாருமே இல்லையா வருத்தமான பதிவு தான் இது நான் வந்து உங்களை வந்து கார்னர் பண்ணுறோம் கூட்டம் சாட்டோன்னு எனக்கு என்ன கிடையாது எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பானு என்ன நீங்கள் உங்கள் கலைக்குடும்பத்துடைய ஒரு கேப்டன் அவ்வளோ பெரிய ஆளுமை மிக்க ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தார் தனித்திருந்து களம் பண்ணார் எல்லோரையும் உங்களுக்காகவே போராட்டம் நடத்தினார் போராடினாரு உங்களுக்காகவே வாழ்க்கை திறந்தார் பல பல பேரை வாழ வச்சார் பல பேருக்கு வழி காமிச்சாரு அடுத்த கட்ட அடுத்த விஷயங்களும் அவங்க லைஃப்பை கொண்டு போகிறதுக்கான எல்லா விஷயத்தையும் பண்ணார் என் மக்கள் என் மக்கள் என் மக்கள் பேசியிருந்தார் அந்த கலை குடும்பம் எங்கன்னு ஒருத்த போது ரொம்ப வருத்தமாக இருந்தது ஒருத்தரோட கண்ணில் பார்க்க முடியல முன்னாடி நான் சொல்கிறது இருந்தாங்க ஃபேமிலியரான நட்சத்திரங்கள் யாருமே அங்கே இல்லை அது இறுதி ஊரடத்துக்கு வரல பரவாயில்ல ஏதோ விட்டுடுங்க கூட்டம் எங்களை பார்த்தா கூட்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் பரவாயில்ல இறுதி அஞ்சலிக்கு ஒரு பிடி மண் எடுத்து போட்டுருக்கலாமே அப்போ கேப்டனுடைய ஆன்மா என்னை விட்டுருங்க அந்த ஆன்மா அவ்வளோ அது புண்ணிய ஆன்மா இப்போ சொல்கிற அந்த புண்ணியம் பெற்ற ஆன்மா இருந்துக்கலாமே ஒரு படி மண்ணு எடுத்து போட்டிருக்கலாமே இப்போ அவளுடைய நட்பு இருக்க அந்த நட்போ எடுத்து பார்த்தேன் அதெல்லாம் வயசாகிடுச்சு அவங்களால வர முடியாது அவங்களால உண்மையிலே நீண்ட நேரம் ஒரு இடத்துல உட்கார முடியாது பார்த்தோம் அவங்கள நம்ம சொல்ல வரல இன்னைக்கு உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவர் ஐயாரு உங்களுக்கு வழிகாட்டி இருந்தவர் உங்களெல்லாம் வந்து வாழ வைக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணவர் சங்கத்தை தூக்கி நிறுத்தவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தவர் உங்களுடைய சக குடும்பம் நீங்கள் கலை குடும்பம் கலை குடும்பம் சொல்லும்போது போது யோசிப்போம் பரவாயில்லப்பா இருந்தாலும் கலை குடும்பம் அப்படின்னு யோசிப்போம் இல்லை அந்த கலை குடும்பத்தை நான் அதை தேடுறேன் கண்ணால் தேடுறேன் கலை குடும்பத்தில் முக்கியமான நபர்கள்லாம் யாருமே இல்லை இது என்னுடைய ஆதங்கம் மட்டும் இல்லை ஒட்டுமொத்தமாக நிறைய பேர் ஆதங்கப்பட்டு சொன்ன விஷய விஷயம் தான் உங்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்கிறேன் இல்லாமல் அந்த காரணம் எதுவாக இருந்தாலும் அது ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம் நீங்கள் தான் நீட் பண்ணியிருக்கணுங்க அந்த இடத்துல வந்து நீங்கள் தான் ஆளுமை பண்ணியிருக்கணும் எங்காலு எங்கள் கலை குடும்பம் அப்படின்னு எடுத்து போட்டு அந்த வேலையை செஞ்சுருக்கணுமா இல்லையா நடிகர் தலைவர் மறைவதற்கு எல்லாருமே செஞ்சிக்கல ஒட்டு மொத்த திரைவிழா நினைச்சா இல்லையா எல்லா வேலையும் செஞ்சாங்களா இல்லையா இங்கே அப்படி இல்லையா உங்களுக்கு அரசாங்கம் அந்த விஷயத்துக்கு உதவி செய்யுது அரசியல் கட்சி தலைவர் வந்து நிற்கிறாங்க நீங்களும் எங்கே பண்ணுங்க அரசியல் தலைவர் அப்புறங்க முதல்ல கலை குடும்பம்ல அவர் அப்படியே நீங்கள் அவரை ஒதுக்கி ஒதுக்கிக்க முடியாது ஏன்னா கலை குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இன்றைக்கி அரசாட்சியில் இருக்காங்க ஏன் நேற்று இருந்தாங்க அதுக்கு முன்னாடி இருந்தாங்க தொடர்ச்சியாக கலை குடும்பம் தான் ஆட்சி செய்து ரெண்டு ஒன்று தானே எங்கே ரெண்டு ரெண்டு கண்ணு தானே கலையும் அரசியலையும் ரெண்டு கண்கள் அப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் இங்கே வாச்சிருக்காங்க ஏற்கனவே இருந்தாங்க அப்போது நீங்கள் கலை குடும்பம் கலை குடும்பம்னு பேசின நீங்கள் ஏன் இல்லை இறுதி அஞ்சலியா ஒரு பிடி மண் போட்டிருக்கலாமே ஒரு ஆதங்கம் இல்லை ஆதங்கம் ஒட்டுமொத்த என்னுடைய என்னை போனில் பல பேருக்கு ஒரு ஆதங்கம் இப்போ நான் இதை பொதுவெளியில் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு புண்ணிய ஆன்மான் நான் உண்மையை சொல்லப்போனால் இதை நீங்கள் ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணி தான் நான் சொல்லுவேன் எங்களுக்கு என்னனால இருந்தால் வருத்தம் கிடையாது புண்ணியம் அதாவது பூ அதை சொல்லுவாங்கல்ல பூவோடு சேர்ந்த நாளும் மனம் பெருன்னு சொல்லுவாங்க நான் அணில் மாதிரி ஒரு துரும்பா சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு சின்ன துரும்பாவாங்க இருந்து இருந்துச்சுன்னா ஒரு புண்ணியம் ஒன்று கூடுலாக சேர்ந்துருக்கும் எனக்கு தெரிஞ்சு அந்த புண்ணியம் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர்கள் கூட்டம் இந்த சாப்பாடை சுட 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 எடுத்து மக்களுக்கு கொடு கொடுத்து இருந்தாங்க ஒரு பக்கம் இறப்பு நிகழ்வு ஒரு பக்கம் சரி எப்படி தானும் பட்னியாக இருப்பான்ல அவர அந்த பசின்ற ஒரு வறுமைன்ற ஒரு அவர் அவருடைய நோக்கமே அந்த வறுமைன்ற வார்த்தை கூட சொன்னதுனால நம்ம சொன்னாரு கடைசி வரைக்கும் பாடுபட்டாரு சரி இப்ப அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கும் கருணாநிதி அவர்களுக்குமே வந்து பாத்தீங்க நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு ஆனா அதெல்லாம் எதுவுமே பார்க்காம அவருடைய உடல் வந்து பாத்தீங்க அரசு மரியாதையோடு தான் அடக்கம் பண்ணாங்க ஏன் கலைத்துறையினர் வந்து இறுதி ஊர்வலத்துக்கு வர வேண்டியது எல்லாரும் தான் எல்லாரும் கேக்குறாங்க அரசியல்ல மாறுபட்ட கருத்து முரண்பட்ட கருத்து இருந்து எல்லாரும் அங்க ஒண்ணா ஏன்னா மரணம் வரும்போது ஒரு மாண்பு காமிக்கணும் ஒரு மரியாதை காமிக்கணும்னு சொல்லிட்டு முதல்ல இப்போ இருக்கிற எல்லா எதிர்கட்சி தலைவர் உட்பட முதலமைச்சர் உட்பட முன்னாள் அமைச்சர்கள் உட்பட மூத்த அரசியல் தலைவர் உட்பட ஒட்டு மொத்தமாக உடனடியாக வராங்க வந்து அவங்களுக்கான கடமையை செஞ்சுட்டு போகிறாங்க கடமையை செஞ்சுட்டு போனது மட்டும் இல்லாமல் இறுதி அஞ்சலியில் கலந்துக்கிறாங்க வந்து நேரடியாக வந்து கலந்துக்கிறாங்க ஒரு சக மனிதனாக மனிதனாக மதித்து செய்கிறாங்க கலை குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லையன்ற ஆதங்கம் தான் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா இன்னும் கூடுதலாக அவருக்கு சிறப்பு சேர்த்துக்கலாங்க ஒரு இந்த சமயத்திலையும் ஒரு மனிதன் கூட இல்லைன்னா அப்புறம் இருக்க முடியும் அதுக்கு பேரு இறுதி நிகழ்வு இறுதி முற்றுப்புள்ளி முடிஞ்சிடுச்சு அவருடைய ஆன்மா தான் பயணிக்க போகுது அந்த நிகழ்வுல நீங்க கொஞ்சம் இப்போ ஒரு அதான் ராணுவ வீரர்கள் செலக்ட் பண்ணாரு பாத்தீங்களா எவ்வளவு உணவு வந்திருக்கும் கடைசியா பார்க்க போறோம் கேப்டன இதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்காது இப்போ அந்த கூட்டம் எல்லாம் எனக்கு தெரியுமா பார்க்க தான் முடி அடிச்சாங்க கடைசியா கேப்டன் பார்க்க முடியுமா பார்க்க முடியுமா உண்மையிலேயே அவங்க நிறைய எல்இடி மற்ற விஷயம்லாம் வச்சுருந்தாங்க மக்கள் லைவ் அதெல்லாம் உண்மையிலே எல்லா தொலைக்காட்சிக்கும் நன்றி சொல்லணும் எல்லா யூடியூபுக்கும் நன்றி சொல்லணும் எல்லாருமே இந்த நிலையில் காமிச்சாங்க தொடர்ச்சியாக ரெண்டு நாள் காமிச்சாங்க மக்கள் கடை கோடில் இருக்கிற மக்களும் தன்னுடைய கேப்டனை கடைசி இருக்க கடைசி வரைக்கும் அந்த இருந்து பார்த்தாங்க அந்த பார்த்தனுடைய வெளிப்பாடு தான் நான் சொல்ல வரேன் அந்த இடத்துல மக்கள் கேட்ட கேள்வி கலை குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரும் இல்லையப்பா என்னாச்சு அப்படின்ட்டு அவங்க கேட்ட கேள்வியுடைய வெளிப்பாடு தான் நான் இந்த வருத்தத்தோடு இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறேன் ஒரு பிடி நீங்க போட வரலையேன்ற வருத்தம் எனக்கு கண்டிப்பா உண்டு சார் அதே மாதிரி முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுடைய செயல்கள் நிறைய விமர்சனத்துக்கு ஆளாச்சு அதனாலவே அவர் கொஞ்சம் வந்து டிப்ரஸ்ட் ஆனாரு அப்படின்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டோம் இப்போ வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா அவருடைய உடல் மட்டும் நல்லா இருந்தா இன்னைக்கு அவர் தான் முதல்வராயிருப்பாரு அப்படின்லாம் சொல்றாங்க அது மட்டுமா அந்த அந்த நேரத்துல வந்து மீடியா வந்து அவரை கொஞ்சம் தப்பா வந்து போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க ஸோ நீங்க ஒரு பத்திரிகையாளராக எனக்கு பதில் சொல்றீங்க இல்லம்மா இது ஒரு சில விஷயத்த உண்மையை சொல்ல போனா ஒரு சில விஷயத்தை பொதுவெளியில சொல்ல முடியாது எனக்கு தெரிஞ்சு அவருடைய கேட்ட கேள்வியில ஒரு சில தாக்கங்கள் உண்மை தான் மீடியாவுக்கும் அவருக்கான உறவுமுறை சிக்கல் இருந்தது தான் ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சில தலைவர்களோட அவர் ரொம்ப முரண்பட்டு இருந்தார் சொல்கிறதுலாம் இல்லை ரெண்டு தலைவர்களுமே இவர் யார் இவரோட முரண்பட்ட சொல்ற தலைவரும் அந்த மாதிரி நபர் கிடையாது இவரும் அப்படி கிடையாது கோபத்தை அடுத்த செகண்டே மறக்கக்கூடிய நபர்கள் ரெண்டு பேருமே வஞ்சம் சேர்க்கிற ஆட்கள் கிடையாது நான் அனுபவத்துல பார்த்துருக்கோம் ஆ சார் ஜெயலலிதா நான் பார்த்துருக்கேன் சட்டசபையில் பார்த்துருக்கேன் ரெண்டு தலைவர்களுமே இவங்களுக்கு ஒரு பெரிய மோதல் இப்படி சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்கல்ல அந்த மோதல் ஏற்பட்ட ரெண்டு தலைவர்களுமே வஞ்சம் செய்யக்கூடிய தலைவர் கிடையாது அடுத்த செகண்டே அதை மறந்து அடுத்த கட்டமாக பயணிக்கக்கூடிய தலைவர்கள் ஆனால் அது வந்து ஒரு திரிக்கப்பட்ட விஷயம்தான் இவர் இவர் இப்போ காரணம் பண்ணிட்டாங்க அவங்க அவங்க காரணம் பண்ணிட்டாங்கன்ட்டு அப்போ நிறைய செய்திகள் வந்துச்சு இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் அது எதுவுமே உண்மை இல்லை ரெண்டு தலைவர்களுமே அடுத்த கட்டமாக அரசியல் தான் அந்த மோதல் இருந்தது நீங்கள் தெளிவாக புரிஞ்சிடணும் அரசியல் நடுக்கத்தோடபா தான் அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த மோதல் இருந்ததை தவிர்த்து தனிப்பட்ட முறையில் எந்த மோதலுமே அவங்களுக்கு எந்த காலத்துலையுமே இருந்தது கிடையாது அது உண்மையும் கூட நீங்கள் இந்த நடைமுறை வாழ்க்கையில இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி டக்குன்னு அதே கட்சியை சேர்ந்த எதிர்கட்சியாளர்கள் முதல்ல வந்து அஞ்சலி செலுத்தினார் நேரில் வந்தார் ஆறுதல் சொல்லிட்டு போனார் இறுதி நிகழ்ச்சிக்கும் கடைசியாக அவங்க கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள் நடந்துக்கிறாங்க மாநில அரசாங்கம் அவருக்கு தேவையான அரச மரியாதை கொடுக்குது இடத்த தீவுதலை கொடுக்குது எல்லா தரப்புமே எல்லா அரசியல் கட்சியுமே அரசு உட்பட எல்லாருமே அந்த அரசு ஒற்றுமையாக இருந்து செயல்படுத்துகிறாங்க என்ன அவருடைய இயல்பு எல்லாருக்கும் தெரியும் வழக்கமாக சொல்லுவாங்கள்ல பற்றி ஒரு சில விஷயங்கள் டூஸ் பண்ணி ஏதுவாங்கன்னு அந்த மாதிரி காலகட்டம் தான் அந்த காலகட்டம் அதுக்கு அவர் பயப்படலையே கடைசியவர் கூடத்தில் பேசுமோ சொன்னார் என்னப்பா அதிகபட்சமான வருமானவர் ரேடு எடுப்பீங்களா இன்கம் டேக்ஸ்ட் பண்ணுவீங்களா அவ்வளோதான் பண்ண முடியும் பண்ணால் பண்ணிக்கனு சொன்னார் மடியில் கலந்தாதான் சொன்னார் அதனால் இங்கே வஞ்சம் சிக்கிற தலைவரெலாம் நம்ம நாட்டில் நம்ம தமிழ்நாட்டில் உண்மையிலே யாரும் கிடையாது காழ்ப்பனை செல்வது இங்கே உண்மையிலே கிடையாது அரசியல் ரீதியாக கண்டிப்பாக மாட்டுக்கருத்து இருந்தது அது யாருமே மறுக்கலையே இப்போ எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் விஜயத்தை பிடிக்கும் பிடிக்காது ரெண்டாவது விஷயம் என்னுடைய அரசியல் இயக்கின்றது நான் என்னோட வச்சுக்க வேண்டிய விஷயம் ஆனால் அவர் ஒரு மனிதநேயம் மிக்க தலைவராக பார்க்குறோம் ஒரு புரட்சத்தினுடைய வாரிசா எல்லாருமே கொண்டாடுனாங்க ஏன் கருப்பு எம்பியா ஒரு பேர் வச்சாங்க யோசிச்சு பாருங்க அன்னதானத்தை திட்டத்தை முதல் முதல்ல அந்த அம்மா தான் கொண்டு வராங்க அம்மா உணவத்தை கொண்டு வராங்க கொண்டு வந்தாங்களா இல்லையா பசின்றது எவ்வளவு விஷயம் எல்லாருக்கும் தெரியும் அதே விஷயத்தான் அவர் கையில் எடுக்கிறாரு அன்னைக்கு வளர அந்த விஷயம் தான் பண்ணாரு இன்னி வரைக்கும் ஆனையே அவ்வளவுக்கு எரிஞ்சினுக்கு அப்போ முதல்ல வயிற்றுக்கு சோறு போடும் மற்ற வச்சு அப்புறம் பேசிக்கலாம் சொல்லிட்டு அந்த கான்செப்டை கையில் பிடிச்சாரு ஜெயிச்சாரு அதை உள்ளரும்பொழுது செஞ்சாரு எல்லாரும் தானம் கொடுத்தெல்லாம் செய்யலாம் ஆத்மாத்மா செய்யணும்ல அது ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்த விஜயாத்துக்கு ஆஃபீஸுக்கு போனால் நமக்கு சாப்பாடு கிடைக்கும் அதுவும் அசை உணவு கிடைக்கும் நல்லா புரிஞ்சாங்க எனக்கு சாப்பாடே இல்லைன்ற சூழ்நிலையில் எனக்கு மீனும் கறியும் சோரும் போட்டீங்கன்னா எப்படி இருக்கும் அந்த பிளஸ்ஸிங்க தான் அவர் வாழ வச்சு அந்த பிளஸ்ஸிங்குக்கு நீங்கள் கலைத்துறையை சேர்ந்த முன்னணியாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே அந்த பிளஸ்ஸிங்கில் இருந்து கலந்துக்களே அப்படின்ற ஆதங்கத்தை தான் பதிவு பண்ணுறேன் நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கீங்க சார் உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றி மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்